காசல் செஞ்சுட்டு சமத் ஃபைசி அடுக்கடை அடிக்கடி இடது கண்ணால கடை கண்ணால ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. யாரை பார்க்கிறாங்க கடை கண்ணால? இல்லம்மா, கடைக்கண் சுகுதாத்து. பிர் அப்னே ஹி சூரத் மே தேக்கோகே லைக் முரீதே, உனக்கு Allah வை ஷுஹூத் செய்யற முறையை கத்துக் கொடுத்துட்டேன், ஆகையினால முரீதே அப்னே ஹி சூரத் மே தேக்கோகே லைக், நீ ஹக்க உன்னுடைய சூரத்திலே தரிசிப்பே, உன்னை உன்னை ஷக்கலே கௌசி மே தேக்கா கரோ. தாதா சர்க்கார் சொன்னாங்க, முரீது நீ எவ்வளவு தான் ஒண்ணுல தரிசிச்சாலும் உனக்கு இந்த ஞானத்தை புகட்டி உன் ஷைக்குடைய சூரத்துல தரிசிக்கிறது உனக்கு நல்லது. சமது காக்காவுக்கு என்னை பார்த்தா எவ்வளவு வெறுப்பா இருக்குமோ தெரியுது. வண்ணா வண்ணாத்தியை பார்த்தானா வண்ணாத்தி கழுதையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நான் அவர் முகத்தை, ஏன்னா ஹலீஃபாவா இருக்கிறதுனால டைரக்டா பார்த்து பேசும்போது கொஞ்சம் செய்தி உட்காரும். நான் இப்படி நாலா பக்கம் பார்த்து அவரை பார்த்துறேன். அவரை பார்க்கும்போது அவர் கடகண்ணால எங்க பாக்குறாரு என்ன பாக்குறாருன்னு விளங்கல. ஓஹோ, கிப்ஸ் காலண்டர் காலண்டர் இருக்கு, இப்ப எழுபத்தி ஏழு ஒரு காலண்டர் வந்து மாட்டிருக்கு, டபுள் செவன். அதை ஒரு சமயம் அவர் கவனிக்கிறாருன்னு நினைக்கிறேன். கபர்தார் கபி தஜல்லி ஆய சக்கர் தோ ஹோ ஜாத்தா. பை பார்வையில தான் பரக்கத்தை இருக்குப்பா. செய்யக்கூடிய பார்வை படுறதுல ரஹமத் இருக்கு. நீ இந்த உலகம் எல்லாம் சுத்தினாலும் ஒண்ணு மனுஷனை நீங்க எங்க வேணாலும் போய் பாருங்க, எல்லாரும் உங்களை பார்த்தா எப்படி பார்ப்பான்? பை மனிதனா பார்ப்பான். யாரும் ஆடு மாடு இப்ப சிங்கத்தை மாதிரி கரடி மாதிரி சொல்ல மாட்டான், மனிதனா பார்க்கத்தான் செய்வான். அதே நேரத்துல உங்களுடைய கோலத்தை பார்த்து ஆம்பளைங்கிற பார்ப்பான், ஆனா பார்ப்பான். நம்மளை பார்த்து யாரும் பெண்ணா பார்க்க மாட்டான். மூணாவதாக என்ன பார்ப்பான்? மற்றைய மனிதர்கள் உங்களை மனிதனா பார்ப்பான். எல்லாரும் மனிதர்களும் உங்களை ஆடவனாக பார்ப்பான், ஆண்பிளையா பார்ப்பான். வாஸ்தவமா இல்ல பொம்பளை நம்மளை பார்க்கும்போது பொம்பளையா பார்ப்பாளா? மனிதனா பிறந்ததெல்லாம் மனிதனா பார்ப்பான். இதை தவிர உலகத்துல நீங்க எங்க போனாலும் உங்களை யார் எப்படி பார்ப்பாங்க? நீங்க Japan, America, France, London, Britain, China எங்க போயிட்டு வந்தாலும் மனிதனாவும் பார்ப்பாங்க, ஆணாவும் பார்ப்பாங்க. முஸ்லிம்கள் உங்களை முஸ்லீமா பார்ப்பாங்க. சொல்லுங்களேன். நாலாவதா ஒரு பார்வை இருக்கு, உங்களை ஹக்கா பார்க்கிறது. அது ஷேக தவிர இந்த உலகத்துல யாரும் பக்கத் தேரா பீர் ஹை ஜோ துஜ்மே ஹக்கு தேக்ரா ஹை தீவானே ஷேக் சதா ஒண்ணு இல்ல, ஹக்கு தான் ஹக்கு தான் ஹக்கு தான். அந்த பாக்குற பார்வையில அங்க ஹக்கு உதயமாயிடுது. நான் ஹக்கு தாங்கிற உணர்வு உனக்கு வருது. நான் உன்னை பாக்குறேன், நீ வண்ணாச்சி கழுதையை பார்த்த மாதிரி நீ எங்கேயாச்சும் பார்த்துட்டு இருக்கிற. ஏ பகுத் கலத்து பீர்க்கு சிடானா ஷேக்குடைய உள்ளத்துல வருத்தத்தை உண்டாக்கூடாது. பார்த்தா இடி விழுந்தா தெரியக்கூடாது தம்பி, நம்பு பாஞ்சா தெரியக்கூடாது. ஆஷிக் மாஷுக் பிறகு கியா ஹை, எவ்வளவு வெறுப்பு இருந்தா நீங்க அடிக்கடி பார்வை வேற பக்கம் திருட்டுவீங்க. கியா பாத் ஹை பேக்கர் இசி. இதனால தான் Allah தஆலா நமக்கு துனியாவில் ஹக்கு தன்னை காட்ட மாட்டேங்கிறான். ஒரு நிமிஷம் காட்டுறோம், மறு நிமிஷம் Allah மறைச்சுக்கிறான். உங்களுக்கு பயன் செய்யற நினைச்சிட்டு இருக்கீங்க.
குத்துப் நாயகம் சொன்னாங்க, லா கலாம ஹத்தா தரல்லாஹ் அஸ்ஸ வஜல். Allah வை பார்க்காதவனுக்கு பயான் செய்யற உரிமையே இல்லைன்ட்டாங்க சார். உங்களை பார்த்து யார் பயான் செய்வா? பை நாட்டாம பஞ்சாயத்துக்காரன், ஊருக்காரன், முக்கியஸ்தன் எல்லாம் உட்காந்துருக்கிறான். சோறு போட்டோம், பழம் சோறு கொடுத்தோம், காசு கொடுத்தோம், துணி கொடுத்தோம், எல்லாம் உட்காந்துருப்பான். அவனை பார்த்துட்டு பயான் செஞ்சா எப்படி வரும்? இங்க இருக்கிற நாக்கு அடி வயிற்றுல தொப்புளுக்கு வந்துடும். அதனாலே குத்துப் நாயகம் Allah வை பார்க்காதவனுக்கு பயான் செய்யற உரிமை இல்லைன்ட்டாங்க. உங்களை எல்லாரையும் வஹதத்வில் கசரத் என்று எல்லா கசரத்தையும் சேர்த்து ஹக்குல வச்சு Allah இடத்துல பாடம் ஒப்பிக்கிற சொல்றது சர்தானா சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை தானா, Allahu தாலா கபூல் செய்யட்டும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப நான் உங்களை ஹக்க பாக்குறேன், நீங்க என்ன ஹக்கில பாக்குறேன்னா ஏ பஹுத் கலத். நீங்க உங்க மனைவிய பகலெல்லாம் சந்தோஷமா பார்க்க இல்லை, அவங்க முகத்தை அவங்க முகத்தை பார்த்தா திருப்பிக்கிறது. இதே நிலையில இருந்தா அவளுடைய கல்புல இருக்கிற முகப்பத்து குறைஞ்சு போயிடும். பார்வை ரெண்டு பேருடைய பார்வையும் மோதும். இவன் சினிமா பாட்டுல கண்ணும் கண்ணும் பேசுதுங்கிறான், கண்ணும் கண்ணும் பேசுதான். ஆக்கு மில்தே ஹி ஆய ஆங்கோं से ஆங்க் ஐசி லடா கயா கோய். தாதா சர்க்கார் கண்ணோட கண்ணா செய்யக்கூடிய கண்ணோட மோதனு தான் தாமதம். என் கண்ணுல வேற யாரோ வந்துட்டாங்க. ஆகர் ஓ தில் நவாஸ் தா கவுன், யார் அந்த கல்வியை அலங்கரிச்சுட்டு போயிட்டாங்க? என்ன நாமே நாமே கௌசி பதா கயா கோய். கோயின்னா மௌலா சொல்லுமா பேரு என் கௌ என் பேரு கௌசிஷான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால கபர்தார் ஷேக்குடி மஜ்லிஸ்ல ஷேக்குக்கு வந்து வருத்தம் வர்ற மாதிரி பாருங்க. என்ன காரணம்? உங்களால சரி எல்லாத்துக்கும் சேர்த்து இபரத்தாச்சு. எத்தனை தடவை அந்த பக்கம் பாத்தீங்க? எப்படி கியா அவ்வளவு வெறுப்பா இருக்கா? அரே தீவானே, நேரடியாக முகத்தை பார்த்து தாலீம் தேவையில்லை, ஆகாசத்துல வர சத்தத்தை கேட்டே நேர் வழி வருவதாயிருந்தா தன்னுடைய மாஷூக் தன்னுடைய மஹபூபை கல்லடிப்படுவதற்கு துனியாவில் இறங்கி இருக்க மாட்டான். அவங்க நடக்கிற பாதையில முள்ள பரத்திட்டாங்க. ஒட்டகை அறுத்து அதனுடைய நஜாசத்தை கொண்டாந்து காபாவுல நாயகம் தொழுதுருக்கிறான், மேல வச்சு விட்டாங்க. பாத்திமா நாயகம் வந்து கழுவி சுத்தப்படுத்தி அழைச்சிட்டு போனாங்க. தாயிஃப் மாநகர்ல மக்கள் கல்லால வீசி விட்டாங்க. இதெல்லாம் சரித்திரத்துல கேட்டிருக்கோம். என்ன பாக்கி இருக்கு நபி அவர்கள் துன்புறுத்தாத மக்கள்? அதனால இருலோக ரட்சகர் பட்ட துன்பங்களை சொல்லவும் முடியாது, உன்னால கேட்கவும் முடியாது, முடியவும் முடியாது. அவ்வளவுதான் கேட்ட நாம இவ்வளவு துன்பங்களுக்கு Allah தன்னுடைய ரசூலை ஏன் ஆளாக்குறான்? பை இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் கையில இருக்கிற ஒரு சூர் சூர் ஊதுனா அகில உலக மக்களுக்கு கேட்கும். Allah கிட்ட பிராட்காஸ்டர் இல்லையா, லவுட் ஸ்பீக்கர் இல்லையா, மலாய்க்குமார்கள் இல்லையா? தன்னுடைய ஹபீப கல்லடி பட விடுவாங்க. விளங்கலைங்களா? என்னத்துக்கு செஞ்ச Allah தஆலா? நபிய ஹபீபே லட்சம் பேரு போய் சொன்னாலும் சத்தான், லட்சம் பேர் குரல் கொடுத்தாலும் சத்தான். சொல்லக்கூடிய அந்த சப்தத்துடனே பேச்சுடனே பேசக்கூடிய அந்த கலாமுடனே என்ன செய்தியை உத்தரவு செய்யறேன்னு அந்த உத்தரவு செய்வதுடனே உத்தரவு செய்யக்கூடியவர்களை பார்க்காத வரைக்கும் அவர்களுடைய கல்வில உட்காராது நபியே.
ஜோ துஜே தேகா வோ முஜே தேகா, உங்களை பார்த்தா அவன் என்ன பார்த்தா போது. அதனால நபியே, என் உத்தரவுகளை வேற முறையில நான் எத்தி வைக்க முடியும். ஆனால் என் உத்தரவுகளுடனே என் உத்தரவு மட்டும் காதுல சத்தம் கேட்டா பார்த்தா, என்னையும் சேர்த்து பார்த்தா தான் அவர்களுக்கு சந்தோஷம். இஸ் வஜா சே ஆனா படா மியா கியா சமஜ் ரஹா ஹை. இதனால சர்க்கார் இது ஆலப்படி ஜாத்தே முபாரக் Allahu தாலா கொண்டு வந்துட்டு Allah தாலா ஜோஹர் Allah தன்னுடைய நூறை விட்டு பிரிச்சு, Allah தன்னுடைய நூறுல இருந்து படைச்சு, பிரிச்சுன்னு சொல்லக்கூடாது, தன்னுடைய நூறுல இருந்து Allah படைச்சு தக்லீக் செஞ்சு பல லட்சோப லட்சம் வருஷம் Allah தானே பார்த்து மகிழ்ந்து கொண்டு இருந்தான். அதனால தான் எல்லா நபியும் நீங்க எல்லாரும் போங்க, நீங்க எல்லாரும் போங்க, ஹபீப் இருக்கட்டும், எல்லாரும் போங்க, கடைசி அனுப்புறேன், தானே பார்த்து மகிழ்ந்து இவ்வளவு காலம் இருந்தான். அப்படிப்பட்ட தன்னுடைய மஹபூபை இந்த உம்மத்துக்கு Allah கொடுத்தார். எப்பவுமே பாய் உங்களுடைய சேவையில் இப்ப கிப்ஸ் ஹாஜிகள் இருக்கிறாங்க. ஏன் துணியை துவைக்கிறதுக்கு அவங்க மகனை உத்தரவு போட்டாங்க. டேய் சர்க்கார் செருப்பு தொடச்சு வை, சர்க்காருக்கு பாத்து துணி துணி துவைச்சு கொடு, சர்க்காருக்கு ஆளுக்கு தேய்ச்சி விடு, சர்க்கார் கால் அமைக்கி விடு. இப்ப அவங்க தன்னுடைய சேவையில தனக்கு ரொம்ப பிரியமான தன்னுடைய மகன், இது முஷாபத் மகன் சொல்றதுனால ஒரு பிரியமான ஆளு முஹப்பத்துல ஈடுபட்டா என்ன, அதே அளவுக்கு சொல்லி காட்டக்கூடிய கட்டம் அவசியம் வந்துடும். சொல்லி காட்டக்கூடிய அவசியம் வரும். நீங்க மாறு செய்யப்படும். நன்றி கெட்ட மனுஷன், விசுவாதம் இல்லாத மனுஷன், என்ன உணர்வு இல்லாத மனுஷன், பேய சொல்லு, நீங்க தான் பேயன்னு சொல்லுவீங்க அடிக்கடி. ஏன் என் பிள்ளை எங்க ஈ கடிச்சா தாங்க மாட்டேன், எறும்பு கடிச்சா தாங்க மாட்டேன். என் பிள்ளைக்கு வீட்டுல வேலை செய்யறதுக்கு நாலு பேரை வேலைக்கு வச்சிருக்கிறான் துணி துவைக்க, அந்த மாதிரி வளர்த்த என் பிள்ளைய ஊழியத்தில் ஈடுபடுத்தினேன். விளங்குனா நன்றி இல்லாத மனுஷன் சொல்ல மாட்டேன் நம்ம. இதனால தான் ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா இந்த பூமியை கொடுத்தேன், வானத்தை கொடுத்தேன், சூரியனை கொடுத்தேன், சந்திரனை கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன் உங்களுக்கு. சொல்லி காட்டும் போது Allah லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பாஸ ஃபீஹிம் ரசூலா, ஈமான் கொண்ட உங்களுக்கு மத்தியில ரசூலா உண்டாக்குனேன், ரசூலா கொடுத்தேன் நான், இது என்னுடைய ஹசான் அல்லாஹ். இது மண் இருக்குங்களே, அது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தேழ்வே கோரிக்கையினால கொடுத்ததல்ல, என்னுடைய புறத்தால அருளா கொடுத்து விட்டேன், என்னுடைய மஹபூபை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதை விட என்ன இருக்கணும்? बहुत बड़ा एहसान है Allah का जो रसूल आलम सरकार दो आलम. சர்க்காருடைய பரக்கத் என்ன? சர்க்கார் சஹாபாக்களுக்கு செய்தி எத்தி வச்சது. சஹாபாக்கள் Allah வுடைய உத்தரவுகளை பெற்றுக்கொண்டார்கள், Allah வையும் பெற்றுக்கொண்டார்கள். அதனால தான் அவர்களை போல நம்மளால நடக்க முடியும். இப்ப நாம வெறும் சத்தத்தை கேட்கிற ஆளா போயிட்டோம், ஆளை பார்க்கிற ஆசை இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் நாற்பது நாளும் தௌராத் தூர் சீனா மலையில போய் Allah கிட்ட பேசினாங்க, குரல் சத்தம் மட்டும் வந்துச்சு. சப்தம் என்று சொன்னா நீங்க தப்பு தப்பா அகீதா விளங்க விளங்கக்கூடாது. Allah வுடைய பாஷைக்கு எழுத்துகள் இல்லை, Allah வுடைய பாஷைக்கு வார்த்தைகள் இல்லை, Allah வுடைய பாஷைக்கு சென்டென்சஸ் வாக்கியங்கள் இல்லை, Allah வுடைய பாஷைக்கு சப்தமும் இல்லை, குரலும் இல்லை, தொனியும் இல்லை. விளங்குச்சுங்களா? அப்ப இதை விட்டு அது பரிசுத்தமா, இதெல்லாம் மக்களுக்கு கூட இலவாசிமா.
அப்படி இருந்தும் ஹக்கு தஆலா தன்னுடைய கலாமை மஹ்லூக்குடைய நிஸ்பத்துல கொண்டு வர முடியும், மஹ்லூக்குடைய சூரத்துல கொண்டு, மஹ்லூக்குடைய இக்திசா படிக்கு சப்தங்கள், எழுத்துகள், வாசகங்கள் எல்லாம் வந்துடும். கலாமே குதா ஹே கலாம் ஆப்புக்கா nabi யா nabi Allah, உங்களுடைய அந்த கலாம் Allah வுடைய கலாம் என்று தீர்ப்பு செஞ்சு கலாமுல்லா கலாமே ரசூலா படிச்சு. ஏன்னா nabi அவர்களுடைய வாயால இந்த கலாமை வெளியாக்கணும் அல்ல Allah வுடைய கலாம்னு சொல்றோம். குர்ஆன் மஜீத் கலாமுல்லான்னு சொல்றோம். கலாமுல்லா எங்க சுஹூர்ல வந்துச்சு? கலாமுல்லான்னா Allah வுடைய பேச்சு. Allah வுடைய பேச்சு எங்க இருந்து சுஹூர்ல வந்துச்சு? நபியுடைய நிஸ்பத்துல தான் வந்துச்சு, நபியுடைய திருவாயால வந்துச்சு. அதனால கலாமே குதா ஹே கலாம் ஆப்புக்கா, Allah வுடைய கலாம் உங்களுடைய கலாமா இருக்கு நபியே. எங்க இருந்து பேசுனா? கலாம் சிஃபத்தா இல்லைங்களா? சிஃபத்துக்கும் ஜாத்துங்களில் இன்ஃபிகாக இருக்கா? முஹாலே. அப்ப Allah வுடைய பரிசுத்த கலாம்ங்கிற சிஃபத்து nabi அவர்களுடைய திருநாவால வெளியில வரும்போது Allah வுடைய ஜாத்து எங்க இருக்கும்? அரே சிஃபத்துக்கும் ஜாத்துக்களில இன்ஃபிகாக்கு முஹால்னு எழுதிட்டாங்க சூஃபியாக்கள் அகீதா. அப்படின்னு சொன்னா ஹக்தாலாவுடைய பரிசுத்த கலாம் திருநபி அவர்களுடைய திருவாயால வரும் பொழுது ஜாத்தே பாரியத்தால எங்க இருக்கும்? ஜாத்தன் நல்லா ஐனா இருக்கணும் nabi அவர்களுக்கு. இந்த ஈமான் சஹாபாக்களுக்கு புகட்டப்பட்டதுனால ரசூலுல்லாஹ் Allah வுடைய உத்தரவுகளையும் கேட்டுக்கிட்டாங்க, ரசூலுல்லாஹ் Allah வை தரிசிச்சுக்கிட்டாங்க. மகர் நம்மளிடத்துல ஷைக்குடி வாயால நீ பிரசங்கம் கேட்க என்ன ஷேக் के साथ खुदा को मिला के नहीं देख रहा, ये बहुत बड़ी गलती है. அதனால கேட்கக்கூடிய நீங்க பாருங்க, ஒரு ஆயத்து சொல்றவங்க சிந்தனைக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருந்தாங்க, சஹாபாக்கள் ஒரு கூட்டம் பள்ளியில திக்ர்ல இருக்கிறாங்க, பள்ளியில உட்கார்ந்து Allah வுடைய ஞாபகத்துல இருக்கிறாங்க. அப்ப வஹி இறங்குது வீட்டுல, nabi அவர்களுக்கு வஹி வருது. வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. nabi ஹபீபே நீங்களும் போய் உங்களுடைய நஃப்ஸை தனிப்படுத்தி வைங்க, நஃப்ஸை தனிப்படுத்தி நீங்களும் போய் இருங்க. பள்ளியில உட்கார்ந்து அல்லும் பகலும் Allah வை தியானிக்கிறாங்களா அவங்க கூட நீங்களும் இருங்கன்ட்டாங்க. இந்த இதுக்கு ஒரு ஆள் எங்கிட்ட தஃசீர் செஞ்சாரு, திக்ருடைய சிறப்பை சொல்றாரு அவர். திக்ருடைய சிறப்பை பத்தி சொல்றதுக்காக இது எப்படி எடுத்துக்கிட்டார் அவரு பாருங்க. சஹாபாக்கள் திக்ரு செஞ்சு கொண்டு இருக்கும்போது nabi அவர்கள் வீட்டுல வேற ஜோலியில இருந்தாங்க. நவுது பில்லாஹி. சஹாபாக்கள் பள்ளியில திக்ருல ஈடுபட்டு இருக்கும்போது nabi அவர்கள் வீட்டுல தங்களுடைய குடும்ப ஜோலியில இருந்தாங்க. அதனால் Allah தஆலா nabi ஹபீபை இதெல்லாம் விட்டுவிட்டு நீங்களும் போய் உட்கார்ந்து திக்ரு செய்யுங்கன்னு சொல்லிவிட்டார் நபியை. ஜாமத்துல போ கருத்து என்னாச்சு அதுக்கு? அப்ப சஹாபாக்கள் திக்ரு செஞ்சுட்டு இருந்தாங்க, nabi அவர்கள் Allah மறந்து குடும்ப ஜோலியில இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அதனால நபியை போய் உட்கார சொன்னான் Allah தஆலா. Allah சொல்லும் போது, அதாவது முழு ஆயத்தை ஓதி கடைசி வரைக்கும் போறது. ஹக் தஆலா சொல்லும் போது நபியே ஹபீபே அந்த திக்ரு செய்யக்கூடியவர்களுடன் நீங்களும் போய் இருங்க. ஏன்னு கேட்டா இப்போ உட்கார்ந்து உங்களுடைய சஹாபாக்கள் திக்ரு செய்யறாங்களே, அவங்களுடைய திக்ரை கொண்டு நோக்கம் இந்த துனியாவும் இல்லை, அவங்க திக்ரை கொண்டு நோக்கம் சொர்க்கத்தை அடையிறதும் இல்லை.
அவங்களுடைய திக்ருடைய ஒரே நோக்கம் யுரீதுன வஜ்ஹஹு, Allah வுடைய ஜாத்தை தரிசிக்கிற இந்த நோக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் Allah அடையணும், நபிய ஹபீபி அவர். இப்ப என்ன எங்க இருந்து அடைவாங்க? எங்க வச்சு என்ன பார்ப்பாங்க? சிருஷ்டிகளுக்கு வெளியில என்ன காண முடியாது ஹபீபே நபியே. அதனால என்னுடைய ஜமால் கமால் எல்லாம் உங்களை வெளியாக்கி இருக்கிறேன். உங்களை பார்த்தா அது என்ன பார்த்த மாதிரி நபியே. அவர்கள் திக்ரு செய்யக்கூடியவர்களுக்கு தேட்டமே Allah வா இருக்கிறதுனால நீங்க போய் இருங்கன்ட்டு Allah. யாருக்கு என்ன அளவுக்கு விளங்கி இருக்கிறோ அந்த கருத்தை சொல்லிட்டு போயிடும். சஹாபாக்கள் திக்ரு செஞ்சாங்க, nabi மறந்து இருந்தாங்க Allah நவுது பில்லா நகது குஃபர். நான் அதை குஃபர்னு சொல்லுவேன். கல்பனி தானாமத்தில் ஐநானும் லம்யன், எந்த புறக்கண்ணு தூங்கும் போது கல்பு கண்ணு தூங்க இல்லையே, அந்த பரிசுத்த நபியை பத்தி ஒரு மனுஷன் இவ்வளவு மட்டரகமா. சஹாபாக்கள் திக்ரு செஞ்சாங்க, nabi வீட்டுல குடும்ப ஜோலி இருந்தாங்க, போய் உட்காருங்கன்னு சொல்லிவிட்டாங்க. அதுக்காக உட்கார சொல்லிட்டு யுரிதுன வஜஹு, இந்த திக்ரு செய்யக்கூடிய நோ இவர்களுடைய நோக்கம் துனியாவுடைய பரக்கத்தல்ல, சொர்க்கத்தை அடையணுங்கிற நோக்கம் இல்லை நபியே. ஒரே குறிக்கோள் Allah அடையும். யாரு Allah ன்னு சொல்றோமோ அவனை காணணுங்கிற துடிக்கிறாங்க. அவங்கள எங்க காணுவாங்க? அவங்க மஹ்லூக்குக்கு வெளியில எங்க போய் Allah வை பார்ப்பாங்க? nabi ஹபீபே என்னுடைய ஜுஹூரே உங்கள தானே இருக்கு, நான் உங்கள தானே என்னுடைய கமாலாத்து ஜமால் கமால்லாம் வெளியாக்கி இருக்கிறேன். நீங்க போய் இருந்தால் Allah வை Allah வுடைய தேட்டத்துல திக்ரு செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய திருமுகத்தை பார்த்தால் அவர்களுக்கு அமைதி ஏற்படும். அப்ப நீங்க உண்மையில திக்ரு செய்யக்கூடியவரா இருந்தா செய்யக்கூடிய திருமுகத்தை பார்த்தா உங்களுக்கு கல்புல ரஹ்மத் வரும், தசல்லி வரும், தஸ்கீன் வரும். அப்போ உங்களை திக்ரு செட்டப் ஆகும். திக்ருன்னு சொன்னா கல்வி கல்வி ரூஹி சிர்ரி திக்ரு செட்டப் ஆகும். அதாவது உஜூதையும் சிஃபாத்தையும் அஃபாலையும் தரிசிக்கக்கூடிய தர்ஜாவுக்கு வரல. அதனால ஷயக்கூடிய சூரத்துல உங்களுக்கு ஹக்கு தெரிய மாட்டேன். அதை விட அதிகமாக காலண்டர்ல தெரியும். அகர் கியா ஹை கியா खराबी है अंदर आखिर जब बोलता मौला है पीर में पीर में हक ही चाहिए पता फिर हक नहीं देख रहा गैर हक देख रहा क्या भाई हक एक ஒரு சம்பவம் ஒண்ணு சொல்லுங்க. ஏன்னா என்ன பார்க்கறதுனால Allah வுடைய மறதி உங்களுக்கு வந்தா என்ன பார்க்கவே கூடாது. என்ன பார்க்கும் பொழுது Allah வை மறக்கடிக்குது, என்ன பார்க்காது. ஏன்னா அதுக்கு தான் துனியாண்டு பேர். சீஸ் துனியா குதா காஃபில் புதா. துனியா துனியாண்டு Allah வை மறக்கடிக்கிற வஸ்துக்கு பேர் தான் துனியா. அது மனைவியா இருந்தாலும் சத்தம், மக்களா இருந்தாலும் சத்தம். ஒரு பெரியார் எழுதுறாங்க, உன் தொழுகையா இருந்தாலும் சத்தம். அகர் वो खुदा से गाफिल कर दे तो इबादत नहीं है. அது Allah வை மறக்கடிக்கும். ஏன்னா ஏன்னா இபாதத்துடைய மக்சத் ஜிக்ருல்லா, Allah வுடைய ஞாபகம் வரணும். இப்போ இபாதத்தை உனக்கு Allah மறக்கடிக்குது. ஓபி துனியா எழுதிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செஞ்சுட்டாங்க, ஹுப்பிப இலைய மின் துனியாகும்ட்டாங்க. உங்க துனியாவில இருந்து மூணு வஸ்துக்கள் எனக்கு பிரியமா, அதுல சலாத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதனால அன்பர்கள் தோழர்களே, உங்க போங்கல நீங்க போங்க, நீங்க என்ன பார்த்து எது எப்படி போனாலும் சரிதான். நான் கண்ணாடியில என்ன பார்த்துக்கிட்டு ஹக் ஜாஹிர் மசூர் திஷா நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். மௌலா எவ்வளவு கிருபை செஞ்சேன் Allah.